சிரிச்சிடுவார், முறைச்சிடுவார், சிரிச்சிடுவார், மறைச்சிடுவார், தங்க வீடு கூப்பிடுவார். கோவக்கார அவரு, கோவக்கார மச்சானும் இல்லை, மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. நடுவர்களே, உங்க வீட்
நான் அப்பவே கேட்டேன், ஏன்டா நாலு பேர் தானே எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் எதுக்குன்னு கேட்டேன். தலைப்புல பேசுறதுக்கு குட்டியா இல்லை, இவனை பத்தி பேசுறதுக்கு தனியா குட்டியாந்துருக்கான்.
இந்த மட்டும் இல்ல, நீங்க எந்த ஊருக்கு போனாலும் கொழுந்தியாவ மச்சான் மட்டும் தான் பேசுவாங்க.
இது மாதிரி மூணு பேரை குட்டியாராமா, நீ உஷாரா இருந்துக்க.
நடுவர்களே, கல்யாணமும் ஜல்லிக்கட்டும் ஒண்ணு.
எப்படி சொல்றீங்க?
வள காளைய வளர்த்துறவன் தப்பிச்சுக்குவான், அடக்கினவன் மாட்டிக்கிறான்.
ஓஹோ
இதுதான் காலங்காலமா நடந்துட்டு இருக்கு. நடுவர்களே, மாமியார் மாமியார்னு பேசுறாங்களே நடுவர்களே, இந்த மாமியார் கெடுறதுக்கான காரணமே இவங்களால டிவி சீரியல் தான் நடுவர்களே.
ஓஹோ,
இன்னும் திரைப்படங்கள் எல்லாம் பார்த்து நீ படிமா, நீ போய் பேசுமான்னு சொல்ற மாமியார் இந்த ஊர்ல வாழ்ந்துட்டானே நடுவர்கள் இருக்காங்க. உங்க மாமியார் மாதிரி எல்லாரும் மொரட்டுத்தனமாவே இருப்பாங்களா நடுவர்களே?
என் மாமியாவை பத்தி நீ ஏன் சொல்ற?
நீங்க தான் அடிக்கடி சொல்லுவீங்க, நீங்க நீங்க மறந்துட்டீங்கன்னு நான் எடுத்துட்டேன்.
என் மாமியா எப்படிப்பட்ட ஆள்னு எனக்கு தான் தெரியும்.
ஏன் நடுவர்களே,
வார்த்தை உதிர்ந்து பேசிட மாட்டாங்க, அதிர்ந்து பேச மாட்டாங்க. ஒத்த பார்வை ஒன்றே போதும், அதோட பேசாம படுத்து தூங்கிறாங்க.
ஏன் நடுவர்களே விடி விடிய பட்டிமன்றம் பேசுறீங்க, விடிஞ்சு எந்திரிச்சோன்னா ஸ்கூலுக்கு போறீங்க, மாசமான டான்னு பத்தாயிரம் ரூபாய் உங்க சம்பளம் வந்துருது. ஒரு ஆறாயிரம் ரூபாய் மேக்கப்புக்கு கொடுக்கறதுல என்ன குறைஞ்சு போய்வீங்க? உட்டனா மூஞ்சி அந்த பக்கத்து என்ன மாமா, அக்கா நாலாயிரம் ரூபாய்க்கு மேக்கப் கேக்குறாங்க, ரெண்டாயிரம் பிளவுஸ் தைக்கிறோம் கொடுக்குறாங்க. என்ன மாமா, பொண்ணு கிடைக்காதுக்கு என்னென்ன வேலை பார்த்தாரு தெரியுங்களா? இவர் ஒரு மஞ்சள் பை எடுத்துட்டாரு, ஒரு ஜாதகம், இந்த மூஞ்சியும் ஒரு போட்டோ புடிச்சு வச்சுட்டாரு. ஓயாம நடக்கிறாரு எங்க பெரியப்பாட்ட. பொண்ணு கொடுங்க, பொண்ணு கொடுங்க, பொண்ணு கொடுங்க, பொண்ணு கொடுத்துட்டு வந்து இப்படிதான் பேசுவீங்களா மாமா? நீங்க உங்ககிட்ட பேசுவாங்க, எங்க அக்கா பண்ணி கொடுத்துக்கிறோம்.
ஆமா, இதெல்லாம் அவர் வீட்டுல போய் கேளுங்க.
வீட்டுல உட்காந்தா பேச மாட்டேங்கிற நடுவர்களே இப்படியே உட்காந்துக்கிறாரு எங்க அக்காவை பார்த்துட்டு.
ஆ
ஆஹ் அவ்வளவு பயம் இருக்கு எங்க மேல. நடுவர்களே, ஹஸ்பண்ட் ரப்பர் பேண்ட் ஒண்ணு, உங்களுக்கான அட்வைஸ் நான் சொல்றேன். அக்கா கல்யாணம் ஆன எல்லாத்துக்கும் நான் ஒண்ணு சொல்றேன், ஹஸ்பண்ட் ரப்பர் பேண்ட் ஒண்ணு, டைட்டா இருந்தா அத்தரணும். அதே மாதிரி எக்ஸலும் ஹஸ்பண்டும் ஒண்ணு, ரெண்டுக்கு நாலு அடி அடிச்சாதான் கேட்பாங்க. அடிக்கிறது என்ன தப்பு இருக்குது மாமா சொல்லுங்க?
ஆ
ஏதோ ரெண்டு அடி என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
நீ குடும்பத்தை இழுத்து விட்டதுனால உன் குடும்பத்தை இழுத்துக்கிட்டு நிக்குது. இப்ப நான் என்ன திருப்பி சொல்றது தெரியாம குழப்பத்துல நிக்கிறேன்.
என்ன பாடல்ல முத்தம் முத்தம் முத்தோடு?
ஆ
பெண்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் முத்தம் காமத்தை சேர்ந்ததில்லை என்று. கவுண்டமணியத்துல நடிச்சீங்கல்ல, அப்பாவா தானே நடிச்சீங்க, கதிர்ல நடிச்சீங்களா, நல்லா இதுல தானே நடிச்சீங்க.
ஆ
அப்புறம் அப்புறம் ஏன் திரைப்படத்துக்கு வந்தீங்க? டிவி சீரியல் இருக்கலாம்ல, ஸ்டார் ஆகணும் தானே வந்தீங்க. இதுல யாரும் சொன்னாங்க இல்ல சொன்னாங்க சூப்பர் ஸ்டாரா? சூப்பர் ஸ்டார் முன்ன பின்ன அவங்க பாத்துக்கிறாங்களா?
பேசாம இருமா, அவர் அப்போலோல இருக்காரு, அவரை இழுக்காதீங்க.
நடுவர்களே என்னென்ன சொல்றாங்க நடுவர்களே. நடுவர்களே சீரியல் பாக்குற மாமியார்கள் எப்படி தெரியுமா நடுவர்களே? இப்போ ஒரு மாமியார் வந்து வீட்டு விட்டு வெளியே போயிட்டாங்க, மருமகளும் குடும்பமா தான் வீட்டுல இருக்காங்க. மாமியார் மருமகளுக்கு போன் பண்ணி சாப்பிட்டியாமான்னு கேக்குறாங்க, பையனுக்கு போன் பண்ணி சாப்பிட்டியான்னு கேக்குறாங்க, பேர பசங்களுக்கெல்லாம் போன் பண்ணி சாப்பிட்டியான்னு கேக்குறாங்க. அவங்க சந்தேகம் சாப்பிட்டியான்னு இல்ல, வீட்டுல மருமக சமைச்சாலாங்கிறதுதான். எந்த திரைப்படத்துல மாமியார் மஞ்சள் சிலை கட்டி போகணும் மாடு முட்டணுங்கிறது ஓயாம காட்டிட்டே இருக்காங்க. மூணு மணி நேரத்தோட முடிஞ்சு போயிருது. சீரியல் தான் வருஷ கணக்கா எடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு மாடு ஒரு மாமியார் ஒன்றரை வருஷமா இழுக்கிறது அவங்க சீரியல்ல தானே. பின்ன என்ன ஒண்ணு சீரியல் நல்லது சீரியல் நல்லதுங்கிறீங்க. டிவி யார் பாக்குறாங்க, திரைப்படத்தை யார் பாக்குறாங்க? நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க. டிவி உங்களை மாதிரி வெட்டியா இருக்கவங்க தான் பாப்பாங்க. திரைப்படம்ங்கிறது என்னைக்கு சும்மா இருக்காங்க நாலு பேர் சேர்ந்து போய் பார்த்தாதான் திரைப்படம். ஆமாவா இல்லைங்களா?
ஆமா ஆமா, நான் என்ன சொல்லணும்?
ஆஹ்
ஆமா,
இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது அவரு.
இப்படி மிரட்டி கொண்டாந்து வச்சிருக்கீங்களடா கடைசி நேரத்துல என்னை கூட கொள்றீங்க.
நடுவர்களே, இந்த பெண்களுக்கு உண்டான தப்பான பழக்கம் என்ன தெரியுங்களா?
என்ன?
எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறோம்.
ஆ
ஏனுங்க என்னங்க ஆமாங்க இல்லைங்க சாப்பிடுங்க எந்திரிங்க போங்க டைம் ஆச்சுங்க நேரம் ஆச்சுங்கன்னு இப்படியே முடிச்சிட்டோம். எங்களுக்கு ஒரு ஆசை, இந்த மஞ்சள் அதான் காப்பி.
ஆ ஆ எதா இருந்தாலும் அப்புறம் கொடுத்துக்கலாம், வீட்டுல போய் கொடு, உனக்கு கொடுத்த அஞ்சு நிமிஷம் முடிஞ்சு போச்சு.
எந்த எந்த வேலைன்னு சொல்லணும் எங்களுக்கு இந்த ஆசை.
ஆ
சொல்லிட்டோட என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க. நடுவர்களே, மனிதனை வளர்த்துவதும் மனிதனை கெடுப்பதும் திரைப்படமும் சீரியலும் தான் மட்டும் நடுவர்கள்.
ஆ
நாம பாக்குற விதத்திலையும் புரிஞ்சுக்கிற விதத்திலையும் தான் நடுவர்களே எதுவா இருந்தாலும் இருக்குது. நடுவர்களே, நீங்க எங்க பக்கம் தீர்ப்பு சொல்லிட்டீங்கன்னா நாங்க புத்திசாலி, ஏன்னா அவங்க கிட்ட நாங்க தோத்து ஜெயிச்சிட்டோம்ல.
ஆ ஓஹோ ஆ
நீங்க அவங்க பக்கம் தீர்ப்பு சொல்லிட்டீங்கன்னா நாங்க முட்டாள், ஏன்னா அவங்க கிட்ட நாங்க தோத்துட்டோம்ல.
ஆ
ஒரு புத்திசாலி புத்திசாலி என்று சொல்வதற்கு இன்னொரு புத்திசாலி மட்டுமே தான் முடியும் நடுவர்களே.
ஆ ஆ
அப்ப நீங்க புத்திசாலியா முட்டாளா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அது போதும்.
உங்களை புத்திசாலி என்று சொல்கிற அளவுக்கு நான் முட்டாள் கிடையாது.
நடுவர்களே, நீங்க வந்திருக்கிறது எங்க ஊருக்கு, பன்னெண்டு ஊர்க்காரங்களும் இங்கதான் இருக்காங்க.
ஆ ஆ
நீங்க ஏமாத்திட்டு எங்க காடு ஓட்ட பசங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு போக முடியாது. அதனால கண்டிப்பா நீங்க எங்க பக்கம், அதனால நீங்க கண்டிப்பா என் பக்கம் தான் தீர்ப்பு சொல்வீங்க எனக்கு தெரியும்.
ஆ ஆ
வாய்ப்பளிமைக்கும் வாய்ப்பளித்தமைக்கும் வாய்ப்பளி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி இடம் அவர்களே. நன்றி, வணக்கம்.
பரவாயில்ல, இந்த சின்ன பொண்ணா இருந்தாலும் ஒரு அதிரடியா நின்று பேசுறதுதான் பெருசு. இப்ப கேட்ட கேள்வி என்ன? மக்களை சீரழிப்பது செல்போனும் டிவியுமா, திரைப்படமும் பாடல்களும்? இப்ப திரைப்படங்கள் எப்படி இருக்கு? ஒரு காலத்துல சார் ஒண்ணு இல்லை, அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் திரைப்படத்துல என்ன சொல்றான்? ஒன்னே ஒண்ணுதான், போலீஸ்காரர் தொப்பியை கழட்டிட்டாருன்னா பணம் கிடக்குன்னு அர்த்தம். டாக்டர் கண்ணாடியை கழட்டிட்டாருன்னா பேஷண்ட் செத்துட்டான்னு அர்த்தம். ரெண்டு பூவை மோத விட்டான்னா காதல் உருவாயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு மான புலி துரத்துதுன்னா ஏதோ ஒண்ணு நடக்க போகுதுன்னு அர்த்தம். இதை தவிர வேற என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க? வாந்தி எடுத்தா உன் புருஷனை கேட்கணும்னு அர்த்தம். நீங்க வாந்தி எடுத்தா ஹோட்டல்ல பிரச்சனைன்னு அர்த்தம். நீ வாந்தி எடுக்கக்கூடாது, அதான் நல்லது. நாட்டுக்கு நல்லது, உனக்கு நல்லது.
நடுவர் எது எதுக்கெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்கு.
அப்ப திரைப்படங்கள் பாடல்கள் இன்னைக்கு எப்படி இருக்கு? உங்க என்ன சொல்றாங்க, ஒரு காலத்துல பாட்டு நல்லா இருந்துச்சு இல்லைன்னு சொல்லலைங்க. இன்னைக்கு திரைப்படங்கள் எல்லாமே மோசமா இருக்கா? கில்லிங்க ஒரு திரைப்படத்துல விஜய் சொல்லுவார், கபடி விளையாடுவாங்க, அதுல ஒருத்தன் பிளேட வச்சு எல்லாரும் கிழிச்சு விடுவான். அதுக்கு அவர் சொல்லுவாரு, தம்மா தூண்டு பிளேடுல வச்ச நம்பிக்கைய உன் மேல வச்சிருந்தீன்னா நீ ஜெயிச்சிருக்கலாமேன்னு சொல்லக்கூடிய திரைப்படங்களும் இன்னைக்கு வந்துதான் இருக்கு. இல்லைன்னு சொல்ல முடியாது. அஜித் ஒரு படத்துல சொல்லுவார், வீரங்கிற படத்துல அழகா சொல்லுவார், தம்பி மயில் வாகனம், தம்பி மயில் வாகனம் அப்படின்னு கூப்பிட்டு சொல்லுவாரு. அவன் கேட்பான், அண்ணே நம்ம சம்பாரிச்சதை பூரா எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்குறீங்களே, அப்ப நம்ம எப்படின்னே வாழ்றது அப்படின்னு கேட்கும்போது அஜித் சொல்ற மாதிரி அந்த படத்துல ஒரு வசனம் வரணும், நமக்கு கீழே உள்ளவங்களுக்கு நம்ம செஞ்சோம்னா நம்மளை மேல உள்ளவன் நம்மளை பாத்துக்கிடுவான் அப்படின்னு திரைப்படத்திலையும் இன்னைக்கு இருக்க திரைப்படத்திலையும் சொல்றோம். அப்ப இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு இருக்க திரைப்படம் சாட்டைன்னு ஒரு திரைப்படம் வந்துச்சு. ஆசிரியர் மாணவர் உறவு எப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு திரைப்படம் இன்னைக்கு வந்துதான் இருக்கு. கடைசி விவசாயி அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு, எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அது ஒரு வயசான தாத்தா இருப்பார். அவர் போய் கடையில தக்காளி விதை வாங்குவார். வாங்கும்போது அந்த புண்ணாக்கு இருக்கும் வெளியில, அதை எடுத்து சாப்பிட்டு பார்ப்பார். அப்ப அந்த கடைக்காரர் கேட்பாரு, யோ பெருசு, மாடு திங்கிறத போய் நீ சாப்பிடுறியா அப்படின்ன உடனே அவர் அதை கடிச்சு தின்னுக்கிட்டே சொல்லுவாரு, அதுவும் ஒரு உயிர் தானே, அதை நம்மளுக்கு க தெய்வம் இல்ல, அதை நம்ம பாத்துக்கிறணும் இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய படம் இன்னைக்கு வந்து. அவரு தக்காளி விதை கேட்பாரு. கேட்கும்போது அந்த கடைக்காரன் கொடுப்பான், இந்த பெரியவரே தக்காளி நல்லா கொத்து கொத்தா காய்க்கும், நிறைய காய்க்கும் அப்படின்னு. அப்படின்னு கொஞ்சம் போல விதை குடியா, நான் தக்காளி போட்டு அதுல இருந்து விதை எடுத்து நான் நிறைய தக்காளி பாவுறேன் பாரு. அதுக்கு சொல்லுவார், பெருசு எந்த காலத்துல இருக்க, இது விதையில்லாத தக்காளி, இது விதையில்லாத தக்காளி, இதுல இருந்து புதுசா தக்காளி விதையச்சு தக்காளி செடியெல்லாம் உருவாக்க முடியாது அப்படிம்பா. டே என்னடா அப்படி சொல்றீங்க அப்படிம்பா. இது கார்பரேட் கம்பெனிக்காரன் தயார் பண்ணது, அவன்கிட்ட மட்டும்தான் விதை இருக்கும், அவன்கிட்ட வாங்கித்தான் நீ விவசாயம் பண்ண முடியும்னு உடனே அவர் சொல்லுவாரு, நீங்க சொல்றது நல்லா தாப்பா இருக்கு, இதை தய விதைய தயார் பண்றான்ல அந்த கம்பெனிக்காரனுக்கு ஒரு பையன் இருப்பான்ல, அவனுக்கு ஒரு பேரன் பிறந்து அவன் வெதர் இல்லாம பிறந்தான்னா அவன் குடும்பம் எப்படா விருத்தி ஆக அப்படின்னு நெத்தில அடிச்ச மாதிரி சொல்லுவான்.
இப்ப இன்னைக்கு இருக்க திரைப்படங்கள் அப்ப நல்லதையும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கு. இப்ப செல்போன் செல்போன் டிவி டிவி என்ன கெடுதலை பண்ணுச்சு? டிவியில விளம்பரம் போடுறான், பாத்திருக்கீங்களா? நம்மளை பார்த்து கேட்கிறான், உங்கள் பேஸ்டில் உப்பு இருக்கிறதா? ஏன்னா நாங்களும் அதை தயார் பண்ணோம். நம்மளை பாட்டுல சாம்பலை போட்டு விளக்கி உப்பு இல்லாம உப்பு போட்டு உப்பு இல்லாம சாப்பிட்டு கொடுத்தான். இப்ப உப்பு போட்டு விளக்கிட்டு உப்பு இல்லாம சாப்பிட விட்டாங்க. இதுல இன்னொரு விளம்பரம் போடுறான். இன்னும் ஒரு அம்மா வருது, நான் பொம்மிஸ் நைட்டி போட்டா தான் குடும்ப பொண்ணாவே உணர்றேன். அப்ப போடாதான்னா நல்ல குடும்பம் இல்லையா? இன்னொரு விளம்பரம் போட்டான், இப்ப நிப்பாட்டிட்டான். ஒருத்தன் பைக்கில் பொண்டாட்டி வச்சு ஓட்டிட்டு போறான், இது ஒருத்தன் சைக்கிள்ல பொண்டாட்டி வச்சு ஓட்டிட்டு போறான், ஒருத்தன் புதுசா பைக் வாங்கி ஓட்டிட்டு வர்றான். இந்த பைக்கு வாங்கினவன் இந்த சைக்கிளை மறிச்சு நிப்பாட்டுறான். இப்ப பைக்கில் இருக்க பொண்டாட்டி, இப்ப சைக்கிள்ல இருக்க பொண்டாட்டி பைக்கையும் பாக்குது, சைக்கிளையும் பாக்குது, பைக்கையும் பாக்குது, சைக்கிளையும் பாக்குது. டப்புன்னு சைக்கிளை விட்டு இறங்கி இந்த பைக்கில் ஏறி போயிருது. இதுல இருந்து என்ன சொல்ல வர்றாங்க? புதுசா பைக் வாங்கினா அடுத்த பொண்டாட்டி ஏத்தலாங்கிறாங்களா, இல்ல இந்த சைக்கிள் வச்சிருக்கீங்க பொண்டாட்டி வச்சுக்கப்படாதுங்கிறாங்களா? அப்ப நடந்து ஒருவங்க கதி என்ன ஆகுறது? அப்ப விளம்பரங்கள் அப்படி டிவியில இருக்கு. இப்ப செல்போன் என்ன பாடுபடுத்துது அப்படின்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இப்ப யாரை எப்படி நம்ம பங்கு விட்டு பாக்குறது? இப்ப திரைப்படங்கள்ல நல்ல செய்திகள் இருக்கு, ஆனா அந்த செல்போனால எவ்வளவு பிரயோஜனம் இருக்கு? ஒண்ணும் இல்ல சார், ஒரு காலத்துல இந்த செல்போன்ல நம்ம பேச மட்டும்தான் முடியும். இன்னைக்கு அப்படி கிடையாது. விஞ்ஞான வளர்ச்சி. பிள்ளைக்கு பிறந்த நாள்னா ஒரு போட்டோகிராஃபரை கூப்பிட வேண்டியதில்லை, நம்மளே போட்டோ எடுத்து வச்சுக்கலாம். இதே பிள்ளை சின்ன பிள்ளையில இருந்து பிறந்து தவந்து வளர்ந்து பெரிய ஆளா வர்ற வரைக்கும் போட்டோ எடுத்து நம்மளே பிரிண்ட் போட்டு மாட்டி வச்சுக்கலாம். இது அவ்வளவு பெரிய வசதி. இதுல கால்குலேட்டர் இருக்கு. இப்போ ஒருத்தர் வெளிநாட்டுல போய் பிள்ளை குடும்பத்தோட இருக்கிறான்னு வச்சுங்க, குடும்பத்தை இங்க விட்டுட்டு வெளிநாட்டுல போய் இருக்கிறான்னா இவனுக்கு இங்க குழந்தை பிறந்துச்சுன்னா புள்ள எப்படி பேசுது, புள்ள எப்படி நடக்குதுங்கிறத வீடியோ கால் பண்ணி காட்டுறோம். அவன் அங்கே இருந்து பாக்குறான். இவன் நம்ம குடும்பத்துல என்ன நடக்குதுங்கிறத சந்தோஷமா தெரிஞ்சுக்கிற முடியும். இது செல்போன் இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்ப பிள்ளைங்களுக்கு ஒருத்தருக்கு பாசிட்டிவ் ரத்தம் தேவைன்னு வச்சுக்கோங்க, இந்த செல்போன்ல இன்ன குரூப்ல ரத்தம் தேவைன்னு சொல்லி ஏ பாசிட்டிவா, ஓ பாசிட்டிவா, ஏ ஒன் பாசிட்டிவா இதுல போட்டு விட்டோம்னா பிளட் பேங்க்ல இருந்து நம்மளுக்கு தேவையான பிளட் கிடைக்குது. கால்குலேட்டர் இதுலயே இருக்கு. அப்ப ஆம்புலன்ஸ்க்கு போன் பண்ணோம்னா உடனடியா ஆம்புலன்ஸ் வருது. அப்ப இது வந்து விஞ்ஞான வளர்ச்சி. இப்ப மங்கள்யான் விண்கலத்தை நம்ம ஏவணும். இந்தியாவுக்கே மிகப்பெரிய சிறப்பு மங்கள்யான் விண்கலத்தை ஏவுனது. நம்ம மங்கள்யான் விண்கலத்தை ஸ்ரீஹரிகோட்டாவில ஏவும் போது நம்ம போய் அங்கிருந்து பார்க்க முடியுமா? வீட்டுல உட்கார்ந்து நம்ம வீட்டு டிவியில பரவாயில்ல இந்தியா விண்ணோக்கி ராக்கெட்டை செலுத்தி கொண்டு இருக்கிறது அப்படி சொல்லி நம்ம பார்த்து மகிழ்ந்தோம். அதுக்கு உதவியா இருந்துச்சு. இப்ப டிவியில கொரோனா டயத்துல நம்ம வெளியில போக முடிஞ்சா நாட்டுல என்ன நடக்குது, எத்தனை பேருக்கு கொரோனா வந்துச்சு, எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க, இதை பூரா டிவியில உட்காந்து பாக்குறோம்.
அப்ப திரைப்படமும் ஒரு வகையில உதவியா இருக்கு, செல்போன் டிவியும் ஒரு வகையில உதவியா இருக்கு. ஆனா இதுல யாரு மக்களை அதிகம் கெடுக்கிறதுனா நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு காலத்துல திரைப்பட பாடல்கள் நல்ல பாட்டுகளா இருந்துச்சு. ஒரு காலத்துல கதையை கேட்டு நடித்தார்கள், இன்று சதையை காட்டி நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்னைக்கு மெத்துக்கு பாட்டெழுதினார்கள், இன்று துட்டுக்கு பாட்டெழுதி கொண்டிருக்கிறார்கள். இருக்கா இல்லையா? அன்னைக்கு ஒரு படம் வந்துச்சுன்னா ஒரு படத்துல நாலு விஷயம் சொல்லுவான், நாலு நல்லதா இருந்துச்சு. இப்ப மூணு மணி நேரம் ஓடுற படத்துல அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் நல்ல விஷயங்களை சொல்றான். அப்ப மக்களை சீரழிப்பது செல்போனும் டிவியுமா திரைப்படமும் பாடல்களுமா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, டிவியும் செல்போனும் என்பது நம் கைக்குள் இருக்கக்கூடியது, நம் வீட்டில் இருக்கக்கூடியது. இப்ப செல்போன்ல ஒரு சின்ன விஷயம், தவறான விஷயம் வருது அப்படின்னு சொன்னா அதை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். அதை நம்ம தேவைன்னா பயன்படுத்தலாம், தேவையில்லைன்னா பயன்படுத்தாம இருக்கலாம். இப்ப நம்ம வீட்டுல டிவி இருக்குன்னா அதுல ஒரு தவறான விஷயம் வருதுன்னா நம்ம தேவைன்னா பார்க்கலாம், தேவையில்லைன்னா ஆஃப் பண்ணிடலாம். ஆனா திரைப்படங்கள் என்பது யாரோ எடுத்து எங்கேயோ ஒளிபரப்புகிறார்கள், அதை ஒருபோதும் நம்மளால் தடை செய்ய முடியாது என்கிற காரணத்தால் மக்களை சீரழிப்பது செல்போனும் டிவியும் விட திரைப்படமும் பாடல்களும் தான் இன்று இளைய தலைமுறையை பாதிப்படை செய்து கொண்டிருக்கிறது. ஏன் இதற்கு நான் தீர்ப்பு வழங்குகிறேன் என்றால், செல்போனும் டிவியும் அறிவியல் வளர்ச்சி சாதனம். அறிவியல் வளர்ச்சி சாதனம் ஒருபோதும் நம்மளை பின்னோக்கி சென்றுவிட வைக்காது. நம் கையில் தான் இது இருக்கிறது, நம்மை பொறுத்துதான் நாம் பயன்படுத்துகின்ற இந்த செல்போனும் டிவியும் அமையும். எனவே நம் மனநிலையை நாம் மாற்றிக்கொண்டு சரியான விஷயங்களை இந்த செல்போனிலே தேடினால் சரியான விஷயங்கள் தான் நம்மளை வந்து சேரும். சரியான தொலைக்காட்சி சேனலை நாம் பார்த்தால் சரியான விஷயங்கள் நம்மை வந்து சேரும் என்பதால் மக்களை சீரழிப்பது செல்போனும் டிவியை விட திரைப்படம் பாடல்களுமே என்று தீர்ப்பளித்து நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.